கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை அறிந்த பிள்ளைகளாகிய நமக்கு விசுவாசம் இல்லாமல் இருந்தால் நாம் தேவனுக்குள் நிலைத்திருக்க முடியுமா? நிச்சயமாகவே முடியாது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். வேதத்திலும் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி 25 வருடங்கள் காத்திருந்து பெற்ற செல்வமாகிய ஏகசுதனாகிய ஈசாக்கை தனக்கு பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று என் தேவன் கட்டளை கொடுத்த அந்த நேரத்திலே மறுமொழி கேட்காமல், சந்தேகப்படாமல், அவிசனப்படாமல் மனப்பூர்வமாய் தன் மகனையும் அழைத்து கொண்டு கழுதை மேல் சேணம் கட்டி மோரியா தேசத்திற்கு மலை தேசத்திலே பிரயாணம் செய்வதற்கும் அவர் ஆரம்பித்து விட்டார். அப்படியாக போகின்ற வேளையில் என்ன நடக்கிறது? வேலையாட்களிடத்தில் ஆபிரகாம் சொன்ன ஒரு விசுவாச வார்த்தை, நாங்கள் போய்விட்டு திரும்பி வருவோம் என்று சொன்னார். வருவேன் என்று சொல்லவில்லை. அந்த வார்த்தை என் தேவன் கனம் பண்ணியிருந்தார். அடுத்ததாக அங்கே போகின்றார். சொன்னபடி பலிபீடம் ஆயத்தம் பண்ணப்படுகிறது. மகனையும் படுக்க வைக்கின்றார். கத்தியை எடுக்கின்றார். மகனுக்கு நேராக ஓங்குகின்றார். கர்த்தருடைய வார்த்தை தொனிக்கின்றது, பிள்ளை ஆண்டான் மேல் உன் கையை போடாதே என்று. என்னவாயிற்று? ஆட்டுக்குட்டியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருந்தார். பலியை அவர் பார்த்து கொண்டார். இப்பொழுது சொன்னது போல இருவரும் திரும்பி வந்து விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த விசுவாசம் விலையேற பெற்றது. ஆகவே ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் என்றும் நாம் அறிந்திருக்கின்றோம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தரை குறித்த விசுவாசம் எப்படி இருக்கிறது? எந்த சூழ்நிலை நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் எதிராகத்தான் சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒன்று நினைக்க தலைகீழான விஷயங்கள் கண்களுக்கு முன்பதாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா நம்ம நினைக்கிறோம், என் வாழ்க்கையில இனி எந்த மேன்மை நான் பார்க்க முடியாது, என் வாழ்க்கை இனி இப்படிதான் என்று நாமே முறுமுறுத்து தேவனை அந்த இடத்துல குறை சொல்லி, என் தேவன் என்னை கேட்கல, என் ஜெபத்தை கேட்கல, என்னுடைய உபவாசத்தை பார்க்கல, நான் கொடுத்த காணிக்கை அவரை ஒண்ணுமே நினைக்கலன்னு சொல்லிட்டு விருப்பம் போல வார்த்தைகளை வீசிவிட்டு கடந்து போகின்றோமே. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் விசுவாசம் எங்கே போனது? உங்கள் விசுவாசம் எங்கே போனது? கர்த்தர் மீது வைக்கின்ற விசுவாசத்தை பரீட்சை பார்ப்பதற்காகவே பிசாசானவனும் சோதனை நம் வாழ்க்கையில அனுமதிப்பான். கர்த்தரும் சில வேளை நம்மை பொன்னாக விளங்க செய்வதற்காக சோதனை அனுபவிப்பார். யோபுனுடைய வாழ்க்கையில எத்தனை சோதனைகள், பரீட்சைகள் பிசாசானவனால் உருவாக்கப்பட்ட பொழுதிலும் கூட தன் வாயின் வார்த்தைகளின் அவன் ஒரு பொழுதுமே தேவனை அவன் துக்கப்படுத்தல, முறுமுறுக்கல, தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை பேசல, பாவத்துக்கு இடம் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் நமக்கு சாதகமா நடக்கவில்லை என்கின்ற உடனே நம்ம ஜெபிக்கிறது இல்ல, வேதம் படிக்கிறது இல்ல, ஆலயத்துக்கு போகிறது இல்ல, விசுவாசம் இல்ல, ஒண்ணுமே இல்ல, எல்லாமே ஒன்றுதான் சொல்லிட்டு உடனே நம்ம திரும்ப பழைய பாடல்களே பாட ஆரம்பிக்கின்றோமே. எனக்கு அன்புக்குரியவர்களே, அப்படி பார்த்தால் ஆபிரகாம் எப்பேற்பட்ட ஒரு செயலை செய்திருக்கின்றார். இந்த வேதத்தை நம்ம கையில வச்சிருக்கிறோம், இந்த சாப்டர்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா தெரியும். ஆனா வெறும் வார்த்தையாகவே படித்து விட்டு போறதினால் நம்ம வாழ்க்கையில அதனை பிரயோஜனப்படுத்த தெரியலைங்க. கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்களா, என்ன அவர் சொன்னாலும் செய்யுங்க, உண்மையா செய்யுங்க. எந்த சூழ்நிலை எதிராக நின்றாலும் கர்த்தருக்குள்ள நில்லுங்க. அந்த வழியை நீங்க தாண்டி போகாதீங்க. அவர் நமக்கென்று வைத்திருக்கின்ற அந்த மந்தையை விட்டு வெளியே போகாதீங்க. வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் கர்த்தர் என்ன நடத்துவான்னு சொல்லிட்டு வைராக்கியமா கர்த்தருக்குள்ள விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்துவார். ஆட்டுக்குட்டி ஆயத்தப்படுத்தினது போல அவர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துவார். எனவே விசுவாசம் இல்லாமல் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை அறிந்தும் இன்னும் விசுவாச நிலை பிரமாணத்துக்குள் வராமல் அங்கும் இங்கும் ஊசலாடி கொண்டிருக்கிற உங்கள் இருதயத்தை சற்று நிலைப்படுத்தி அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்தும் அவர் வழிகளை நன்கு தெரிந்தும் வேதத்தை உட்கார்ந்து ஜெபத்தோடு படித்து ஒவ்வொரு விதத்திலும் விசுவாசத்தை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையின் அஸ்திபாரத்துக்கு மிகவும் பலம் நிறைந்ததாக இருக்கும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, அநேக நேரங்களில் எங்களுடைய விசுவாசமானது விசுவாச கப்பல் சேதமாகி பல நிலைகளிலே விரிசல்கள் ஏற்படுகிறதப்பா. ஏனென்றால் எங்களுக்குள்ள இருக்கின்ற நம்பிக்கையற்ற செயல்கள், நடக்குமா நடக்காதா, இது செய்ய முடியுமா முடியாதா, இது இப்படிதான் இருக்குமா இருக்காதா என்று எங்களுக்குள்ளே எண்ணற்ற கேள்விகளும் குழப்பங்களும் எங்களை தேவனை விட்டு வழுவி போக செய்து கொண்டிருக்கிறதப்பா. நிலைத்திருந்து கர்த்தருக்குள் வைராக்கியமாக நிற்க முடியாமல் எங்களுடைய மாமிசமே எதிராக போராடி கொண்டிருக்கிறது தகப்பனே. நாங்கள் எந்த விதத்திலும் கர்த்தருக்கு எங்களிடத்தில் ஒரு காரியத்தை சொல்லுகின்ற பொழுது உண்மையோடும் நன்மையோடும் கீழ்ப்படிந்து வாழவும், எதிரான சூழ்நிலை எதிராக இருக்கிற பொழுதிலும் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கவும் தேவனுடைய பலனை எங்களுக்கு ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் தந்தருள வேண்டும் என்று உம் கரங்களிலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.